ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஹெல்த்தியான ஒரு தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் மாவு இல்லாத டைமில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதில் நான் மைதா மாவு ஆட் பண்ணாமையே செஞ்சுருக்கேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய கிண்ணம் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இதில் ஒரு கப்பு ரவை, இது கூடவே அதே கப்பில் அதே அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறம் நம்ம ஆனியன் ஆட் பண்ண போகிறோம். இந்த தோசை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் நம்ம மைதா மாவை ஆட் பண்ணாமல் செஞ்சுருக்கோம். ஒரு கப்பு ஸ்லைஸ் ஸ்லைஸாக குட்டி குட்டியாக நறுக்கி ஆனியனு சேர்த்துக்கிறேங்க. இதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி நறுக்கி போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை நறுக்கி போட்டுக்கலாம். கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறையா போட்டுக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகாய் ஒன்று அதே மாதிரி நறுக்கி போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது நமக்கு இது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட போகிறோங்க. அப்படியே க்ளோஸ் பண்ணி இது நல்லா ஊறணும். பாருங்கள், நான் தண்ணி சேர்த்துட்டு வரேன். தண்ணி சேர்த்துட்டு கலந்து இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுடலாம். ஊறினதுக்கப்புறமா இப்படி தாங்க இருக்கும். இப்போ நீங்கள் நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப கெட்டியாக இருக்க வேண்டாம். கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேரெக்டாகவே தோசை வானலை வச்சு ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் ஒரு தோசை வானல் சூடு பண்ணியிருக்கேன். தூ சூடாயிருச்சு. இப்போ நான் ஊற்றிட்டேன் பாருங்கள், காட்டியிருக்கேன் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக செவந்து வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் திருப்பி விடணும். நீங்கள் இதுக்கு மேலே நெய்யோ எண்ணெயோ எது வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். திருப்பி விட்டுருக்கேன் பாருங்கள்.
திருப்பி விட்டுட்டு அவ்வளோதாங்க. நீங்கள் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பரான நம்மளோட தோசை ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட நான் தொட்டுக்கிறதுக்காக பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி இன்றைக்கி வச்சுருக்கேங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதில் நம்ம வந்து மைதா மாவு ஆட் பண்ணாமே செஞ்சுருக்கோம். உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.